உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் இந்த பகுதியிலே விரிவாகவும் விளக்கமாகவும் கணிக்கப்படுகிறது. முதலிலே கும்பராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் கொடி கம்பம். இவர்கள் கொடி கட்டி வாழ பிறந்தவர்கள், சரித்திரத்திலே இடம்பெறுபவர்கள், சத்தம் போடாத சாதனையை செய்யக்கூடியவர்கள், பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்தில் பொறுமையாக இருந்து பெருமையாக செய்ய வேண்டிய காரியங்களை அடக்கமாக செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களை உயர வைப்பவர்கள். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கும்பராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜூலை மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? சனி வக்ர நிலை பெறுதல், புதன் வக்ர நிலை பெறுதல், சூரியன் தனது ராசியை மாற்றுதல், சுக்கிரன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி மற்றும் செவ்வாயுடைய பெயர்ச்சி. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு கணிதம் செய்து ஜூலை மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் காணப்போகின்றோம். இந்த ஜூலை மாதம் திரிகோணம் மிக பலமாக இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், நல்ல பொருளாதார வளமும் மேன்மையும் உண்டு. நன்மைகள் அதிகம் கிடைக்கும். பண புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகரமாய் முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகுலம் ஏற்படும். தம்பதிகள் இடையே அன்பு மேலோங்கும். மனைவி வழியில் அவ்வப்பொழுது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மோதுதல்கள் அடியோடு மறை. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் உன்னத நிலையை அடைவார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய உதவி கிடைக்கும். சிலர் அதிகாரிகள் அந்தஸ்துகளுக்கு உயர்த்தப்படுவார். வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழிலிலே சிறப்பான பலன்களை காணலாம். தொழில் விரிவுபடுத்துவதற்கான உண்டான வேலைகளை இப்பொழுது ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமாக சிலருக்கு தூரதேச பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெறலாம். புகழ் பாராட்டு வந்து சேரும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ஜூலை மாதம் பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் மாணவர்கள் நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். மேல் படிப்பிலே விரும்பிய பாடம் கிடைக்கும். அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவருக்கு இந்த ஜூலை மாதம் பண வரத்து கூடும். வாக்கு வன்மையால் லாபம் உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாகும். இடமாற்றம் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் தோன்றும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நீங்கும். நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படும். வர வேண்டிய பணம் தாமதமாய் வரும். சரக்குகள் வருவதும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களும் ஏற்படும். கவனமாய் இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான வேலைகள் இருக்கும். உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்க நேரிடும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் கூடும். குடும்பம் பற்றிய கவலைகள் உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களும் பேசும்பொழுது நிதானமாய் பேசுவது நன்மையை தரும். வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படலாம். நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. சாமர்த்தியமான பேச்சில் லாபம் தரும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை அன்று அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு கோயிலுக்கு சென்று சந்தனம் குங்குமம் கொடுத்து வழிபடும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை இரண்டு மூன்று, ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை பதினெட்டு பத்தொன்பது. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனை மற்றும் நன்மைகளை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளும் நன்மைகளும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.